بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله كفى، والصلاة والسلام على من اصطفى. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قلنا يا نار كوني بردا وسلاما. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: ما هذه أضاحي يا رسول الله؟ قال رسول الله صلى الله عليه وسلم: سنة أبيكم إبراهيم عليه وسلم. فما لنا يا رسول الله؟ لكل شعر حسنة أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய மோமினின்களை, தற்கால முஸ்லிம் சமுதாயம் பல்வேறு இருள்களால் சூழப்பட்டிருக்கிறது இருக்கின்றது என்பதை நன்கு விளங்க முடிகின்றது. கொள்கையில் தடுமாற்றம், வணக்க வழிபாடுகளில் பின்னடைவு, வாழ்க்கை முறைகளில் சிதைவுகள், அரசியல் அதிகாரத்தில் வீழ்ச்சி, இப்படி இந்த இருட்டு போர்வை ஒன்றன் மேல் ஒன்றாக இந்த சமுதாயத்திற்கு விடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்நேரத்தில இந்த ஹஜ்ஜி பெருநாள் நம்பிக்கை அளிக்கக்கூடிய பல செய்திகளை இத்திருநாளிலே நமக்கு எடுத்துரைக்கின்றது. கண்ணியத்திற்குரிய பெருமக்களை, இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய செய்தி நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகளும் வரிகளும் ஒன்றே ஒன்றுதான். இப்ராஹிம் அலை வசல்லம் அவர்களுடைய வாழ்வு மகத்தானது. மக்கள் அந்த பாதையிலே தம்முடைய பயணத்தை அமைத்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் அந்த வாழ்விற்கு முழுமையான முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை இந்த பெருநாள் பெருமக்களை நமக்கு உணர்த்துகின்றது. அல்லாவின் மீது உறுதியான நம்பிக்கையும், அல்லாஹ் எப்படி நம்மை வாழ வேண்டும் என்பதாக விரும்புகின்றானோ அவ்வாறே வாழும் ஆசையும் நம்மிடத்திலே இருந்தது என்று சொன்னால் அவர்கள் ஜெயம் பெற்று விட்டார்கள். மோமின்களுக்கு சிதை உண்டு என்ற கேள்வி எழுப்பப்படாது. இதைத்தான் ஹசரத் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், செய்தி காட்டினார்கள் என்பதை இந்த ஹஜ்ஜி பெருநாள் பெருமக்களே நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. காரணம், இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட ஒரு வார்த்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பரிசுத்த வேதத்திலே பதிவு செய்கின்றான். இன்றைய இளைய சமுதாயத்திற்கு முக்கியமான செய்தியாக இந்த பெருநாள் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு காட்டுகின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தியாகத்திற்கு முன்னால் அவர்கள் கேட்ட ஒரு வார்த்தையை அல்லாஹ் இப்படி பதிவு செய்வான். ரப்பி, என்னுடைய ரப்பே, அபுலி ஹுக்மா வ அல்ஹிக்னி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எனக்கு நுட்பத்தை கொடு, எனக்கு அறிவாற்றலை கொடு, எனக்கு நல்லோர்களுடைய தொடர்பை கொடு என்பதாக ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே முதல் முதலாக கேட்ட வார்த்தை வரிகளும் இதுதான் என்பதாக குர்ஆன் நமக்கு பெருமக்களே தெளிவாக சொல்லி காமிக்கின்றது. ஹுக்குமன் என்ற வார்த்தைக்கு அரபிலே இப்படி பொருள் கொள்ளப்படுகின்றது. கல்வி அறிவு முக்கியமாக இக்காலகட்டத்திலே இந்த சமுதாயத்திற்கு தேவைப்படுகின்றது. எனவே கல்வி அறிவு இருந்தால் மட்டும்தான் இந்த சமூகத்தை இன்றைய கால சூழ்நிலைகளிலே பாதுகாக்க முடியும் என்பதை இத்திருநாள், இந்த பெருநாள் இந்த சமுதாயத்திற்கு அழகாக சொல்லி காமிக்கின்றது. இந்த வார்த்தையை கேட்ட பின்புதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்தினுடைய மனப்பான்மை என்பது வரிகளாக, வார்த்தைகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனுடைய நெடுவிலும் சொல்லி காட்டிக் கொண்டிருக்கின்றான். அது எக்கல்வியாக இருந்தாலும் சரி, அக்கல்வி இன்றைய சமுதாயத்திற்கு, இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு முக்கிய குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவர் வணக்க வழிபாடுகளில் ஈடேற்றம் பெற்று பெறுவதாக இருந்தாலும் சரி, அல்லது உலகளாவியலில் அவர் ஈடேற்றம் பெறுவதாக இருந்தாலும் சரி, சமுதாயத்தை முன்னோக்கு தூரத்துடன் அவர் சரியான பாதையிலே கொண்டு செல்ல வேண்டும் என்றாலும் சரி, அதற்கு கல்வி என்பது பெருமக்களே காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. இதைத்தான் குர்ஆன் ரப்பி அபுலி ஹுக்குமம் மினஸ் சாலிஹீன், அல்லாஹ்விடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ் எனக்கு கல்வி அறிவை கொடு, நுட்பத்தை கொடு. இரண்டாவதாக அந்த ஆயத்திலே அல்லாஹ் பதிவு செய்கின்றான், மினஸ் சாலிஹீன், நல்லோர்களுடைய பழக்கத்தை கொடு, நல்ல நண்பர்களுடைய சுகவாசத்தை எங்களுக்கு கொடு என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட வார்த்தையை அல்லாஹ் பதிவு செய்கின்றான். இந்த வார்த்தையை அல்லாஹ் கபூல் செய்த பிறகுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இதர இபாதாத்துகளும் இதர தியாகங்களும் இடம்பெற்றன என்பதாக பெருமக்களே குர்ஆன் நமக்கு விளக்கமாக சொல்லி காமிக்கின்றது. என்றைக்கு இந்த சமுதாயத்திற்கு கல்வி அறிவு என்பது குன்றி போய்விடுமோ, கல்வி அறிவு இல்லாமல் இந்த சமுதாயம் பின்னோக்கி விடுமோ? பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், எல்லா விதத்திலும், அது வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, குடும்பவியலாக இருந்தாலும் சரி, உலக ரீதியில் மனிதர்களுக்கு இந்த சமுதாயத்திற்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுகின்றதோ அத்துணை விஷயங்களும் உங்களுடைய இடத்திலே கல்வி அறிவு பின்னோக்கி சென்று விட்டது என்று சொன்னால் எல்லாம் முடங்கி போய்விடும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பெருநாளிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட அந்த துவாவை நமக்கு எடுத்து சொல்லுகின்றான். இன்றைக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே வாழக்கூடிய இந்த சமூகம் சிந்திக்க வேண்டும். இந்த பெருநாளிலே இன்றைய இளைஞராகப்பட்ட நாம் சிந்திக்க வேண்டும். பெற்றோர்களாக இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு கல்வி அறிவு என்பது எல்லா கல்வியும் மனிதனுக்கு வாஜிபு, கட்டாயம் என்பதாக குர்ஆன் சொல்கின்றது. கல்வி அறிவு இருந்தால் மட்டும்தான் அந்த மக்களை சிந்தனையாளர்கள், அறிவாளிகள், அறிவுள்ளவர்கள் என்பதாக குர்ஆன் தெளிவாக பெருமக்களை சொல்லி காமிக்கின்றது. அதுவும் இன்றைய நவீன காலகட்டத்திலே வாழக்கூடிய சமுதாயத்திலே இருக்கக்கூடிய நம் பிள்ளைகளுக்கு, நம் இளைஞர்களுக்கு கல்வி அறிவு என்பது முக்கியமாக இருக்க வேண்டும். அதிலே இரண்டாவது விஷயத்தையும் இன்றைக்கு நம் சமுதாயம் கவனிக்க இழந்து விட்டது. நட்புகள், மினசாலிகின், உறவாடக்கூடிய உறவுகள், நண்பர்களும் சரியாக இருக்க வேண்டும். இந்த இரண்டும் சரியாக இருந்தால்தான் இந்த சமுதாயத்தை முழுமை பெற வைக்க முடியும் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட வார்த்தையை அல்லாஹ் பதிவு செய்கின்றான். பெருமக்களே, சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு எல்லா துறைகளிலும் நாம் வாழும் நாடுகளை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், அல்லது உலக நாடுகளை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், எல்லா துறைகளிலும் எத்தனையோ மதத்தினவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லா நாடுகளிலும் எல்லா நாடுகளிலும் இருக்கக்கூடிய அத்துணை மதத்தினவர்களும் அவர்களுக்கு சரியான பாதையிலே கல்வி அறிவை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன் தெரியுமா? ஒன்று, இக்காலகட்டத்திலே கல்வி அறிவு முக்கியம். மற்றொன்று, நம் சமுதாயத்தை, நம் இனத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், நம் இனத்திற்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே நீதிபதியாக நம் இனத்தவர் இருக்க வேண்டும். அதற்கு கல்வி அறிவு முக்கியம். காவல்துறையாக இருந்தது என்று சொன்னால் அந்த காவல்துறையினுடைய பணியிலே நம் இனத்தவர்கள் இருக்க வேண்டும். இன்றைக்கு அவர்கள் திட்டக்கூடிய, அவர்கள் யோசிக்கக்கூடிய சிந்தனை சக்தி பெருமக்களை சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நம்மவர்களிடத்திலே நூற்றுக்கு நூறு அறவே இல்லாமல் போய்விட்டது. ஏதோ பத்தாவது படிக்க வைக்கிறோம், பன்னெண்டாவது படிக்க வைக்கிறோம், காலேஜ் படிக்க வைக்கிறோம், வேலை இல்லை, அதற்குள்ள முயற்சி செய்யுங்கள் என்பதாக பெரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். குர்ஆனும் அதைத்தான் சொல்கின்றது. ஹுக்குமன் என்ற வார்த்தை என்று சொன்னால் கல்வியை, உங்களுடைய அறிவை எப்படியெல்லாம் தீட்ட முடியுமோ, எப்படியெல்லாம் நீங்கள் தீட்ட வேண்டுமோ அந்த அளவு தீட்டி பதம் பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக குர்ஆன் பெருமக்களை தெளிவாக சொல்லி காமிக்கின்றது. எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தின் முன் உதாரணமே இச்சமுதாயத்திற்கு கல்வி அறிவு என்பது முக்கிய குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கின்றது. முயற்சியை என்றைக்கு ஒரு மனிதன் விட்டு விடுவானோ, முயற்சியை விட்டுவிட்டு எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு படிப்பு அறிவு வரல, அதனால நான் என்ன செஞ்சிட்டேன், என்னுடைய பாதையை மாற்று பாதையில் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நாம் கற்ற கல்விக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை என்பதை பெருமக்களே இந்த பெருநாளிலே நாம் நம்முடைய சமுதாயம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் எக்கல்வியாக இருந்தாலும் சரி, அந்த கல்வி மார்க்க ரீதியில நீங்கள் கொண்டு சென்றீர்கள் என்று சொன்னால், நல்ல நண்பர்களுடன் கொண்டு சென்றீர்கள் என்று சொன்னால், அதிலே நிச்சயமாக அவர்களுக்கும் ஈடேற்றம் கிடைக்கும், நம் சமுதாயத்திற்கும் ஈடேற்றம் கிடைக்கும் என்பதுதான் நிதர்சன உண்மை. இன்றைக்கு நீங்கள் எல்லா துறைகளிலும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், ஒரு நீதிபதியாக இருக்கட்டும், எத்தனை துறைகள் உலகளாவியலில் இருந்து கொண்டிருக்கின்றதோ அத்தனை துறைகளிலும் இஸ்லாமிய சமூகத்திலே எத்தனை நபர்கள் இருக்கின்றார்கள் என்பதை நாம் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிந்தனை சக்தியில் தான் இன்றைக்கு பெருமக்களை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தியாகத்திற்கு முன்னால் கேட்ட வார்த்தை, ரப்பி ஹப்லி ஹுக்ம மினஸ் சாலிஹீன், நல்ல நண்பர்களுடைய சவகாசத்தை கொண்டு எனக்கு நுட்ப அறிவை கூடிய அல்லாஹ் என்பதாக கேட்டார்கள். அல்லாஹ் கபூல் செய்தான், அல்லாஹ் கபூல் செய்தான். அந்த கபூல் அதை நிறைவேற்றத்தை கொண்டுதான் இந்த தியாக திருநாளை பெருமக்களை நாமெல்லாம் கொண்டாடி கொண்டு வருகின்றோம். இல்லை என்று சொன்னால் அறிவு மங்கியும் மங்காமலும் இருந்தது என்று சொன்னால் முழுமையாக தன்னுடைய வாழ்க்கையும் பாதுகாக்க முடியாது, வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்க முடியாது, இச்சமுதாயத்தையும் பாதுகாக்க முடியாது என்பதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் நமக்கு ஆதாரபூர்வமாக ஆதாரபூர்வமான விசுவாசியாக இருந்து கொண்டிருக்கின்றார். குர்ஆனுடைய நெடுவிலும் நீங்கள் பார்க்கலாம், இந்த தியாக திருநாளில் ஒவ்வொரு பள்ளிகளிலும் ஒவ்வொரு பள்ளிகளிலும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எங்கெல்லாம் இந்த பெருநாளுடைய தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதோ அத்துணை பள்ளிகளிலும் அத்தனை பெருநாளுடைய குத்பாவிலும் மக்களுக்கு சொல்லக்கூடிய, இச்சமுதாயத்திற்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், அவருடைய தியாகத்தை நீங்கள் நினைவு கூறுங்கள், அவருடைய தியாகத்தை நினைவு கூறுங்கள். அந்த தியாகத்தின் கொண்டுதான் இந்த சமூகம் என்ன செய்யும், முன்னேறும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காமிக்கின்றான். எனவே தான் அவர்களும் கல்வி அறிவை கொண்டு நுட்பத்தை கொண்டு அல்லாஹ்வை வணங்கினார்கள், அல்லாஹ்வை தருவான் என்ற நம்பிக்கை இருந்தது. எனவே அவர்களுக்கு பின்னால் அவர்கள் மூலமாக உருவாகிய தன் மகனையும் சாலிஹின் சாலிகன்களாக உருவாக்கினார். பெருமக்களே, குர்ஆனுடைய நெடுவிலும் நீங்கள் பார்க்கலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்வு என்பது மகத்தானது. ஆனால் நமக்கு வேண்டுமானால் அது ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பால் நடந்த ஒரு கதை பாத்திரமாக நாம் எடுத்துக் கொண்டு இருக்கின்றோம். அன்றைக்கு எதை சொன்னார்களோ, இந்த சமுதாயம் இதை செய்வீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக ஜெயம் பெறுவீர்கள் என்பதாக எந்த வார்த்தையை சொல்லி எந்த வாழ்க்கை நடத்தி காட்டினார்களோ அதுதான் இச்சமுதாயத்தில் பெருமக்களை இன்று நடந்து கொண்டு இருக்கின்றது. நம்முடைய பிள்ளைகளை எப்படி உருவாக்க வேண்டும், எப்படி அல்லாஹ்வுடைய அச்சத்தால் கொண்டு செல்ல வேண்டும், கல்வி துறையிலே எப்படி நம்முடைய பிள்ளைகளை நன்னெறியிலே கொண்டு செல்ல வேண்டும் என்பதை இத்தியாக திருநாள் பெருமக்களை நமக்கு தெளிவாக சொல்லி காமிக்கின்றது. அதில் ஒன்றுதான் மகத்தான குர்பானி.
எப்படிப்பட்ட குர்பானி? சாதாரண குர்பானி அல்ல. ஒரு குர்பானி ஒரு பிராணி அறுக்கும் பொழுது அவருடைய உள்ளமெல்லாம் பதற வேண்டும். என்னுடைய பிள்ளை என்ன செய்ய போகுது, இறக்க போகுது. என்னுடைய குடும்பத்திலே ஒரு மனிதர் என்ன செய்ய போறாரு, தவற போறாரு, தவறிவிட்டார் என்று சொன்னால் எப்படி உள்ளத்திலே பதற வைக்குமோ அந்த பதறுகள் வர வேண்டும். இதை கொண்டு அல்லாஹ்வுடைய தக்வா வர வேண்டும் என்பதைத்தான் இந்த திருநாள் பெருமக்களை நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான், அல்லாஹ்ட்ட நான் கேட்டேன் கல்வி அறிவே, அல்லாஹ் எனக்கு நுட்பத்தை கொடுத்தா, எல்லா விஷயத்தையும் புரியக்கூடிய சக்தியை கொடுத்தா, அதே போன்று எனக்கு பல பல நூறு ஆண்டுகள், நூறு வருடங்கள், தொண்ணூறு வருடங்கள் என்ன இல்லை, எனக்கு பிள்ளை இல்லை. நான் கேட்ட ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், அங்கேயும் வார்த்தை நீங்க பதிவு செய்யணும். அல்லாஹ் யோசனை செஞ்சு பாருங்க, சிந்தனை செஞ்சு பாருங்க. ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், அல்லாஹ் எனக்கு குழந்தையை கொடுன்னு கேட்கல, அல்லாஹ் எனக்கு ஆண் பிள்ளையை கொடுன்னு கேட்கல, எனக்கு பெண் பிள்ளையை கொடுன்னு கேட்கல. பல நூறு, அதாவது தொண்ணூறு ஆண்டுகள், எண்பது ஆண்டுகள் பல ரிவாயத்துகள் வருகின்றன. குழந்தை இல்லை, மலடுகள் என்பதாக உலகம் சொல்கின்றது. இந்த கிழட்டு பையன் அவுதுபில்லா இதற்கு பின்னால் குழந்தை வைக்க போறாரா, மலடர் எப்படி குழந்தை பெற்பார் என்று ஊரெல்லாம் என்ன உலகமெல்லாம் போற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைமையில அல்லாட்ட அவர் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், எனக்கு குழந்தையை கொடு என்பதாக கேட்கல, எனக்கு குழந்தையை கொடுத்தால் அக்குழந்தை சாலியான குழந்தைகளாக உருவாக வேண்டும். எப்படிப்பட்ட குழந்தை? நல் நன்னறிவுள்ள குழந்தைகளாக, நல்லொழுக்க உள்ள குழந்தைகளாக, இச்சமுதாயத்திற்கு முன் உதாரணம் செய்யக்கூடிய குழந்தைகளாக உருவாக வேண்டும் என்பதாக அல்லாஹ்விடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். பெருமக்களே, நம்ம நம்ம வீட்டுக்கு மட்டுமல்ல, நம்ம சொந்த பந்தங்களுக்கு மட்டுமல்ல, இச்சமுதாயத்தையே பாதுகாக்கக்கூடிய பிள்ளைகளாக உருவாக்க வேண்டும். அதற்குத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பத்தில் கேட்டது கல்வி அறிவு என்பது இக்காலகட்டத்திலே கட்டாயம் அவசியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு பின்னாடி அல்லாஹ் சுபத்தை சொன்னா ஃபபஷ்ஷர்நாஹு பிகுலாமின் அலீம், எப்படிப்பட்ட பிள்ளையை கொடுத்தோம் நாம் அப்படின்னு சொன்னா பொறுமைசாலியான ஒரு மகனை நன்மாராயம் கூறினோம். பொறுமைசாலி, எப்படிப்பட்ட இத்தனை ஆண்டுகள் பொறுமையாக இருந்தவருக்கு அவர் ஒரு வார்த்தையை என்ன செஞ்சாரு, அதுல உபயோகப்படுத்தினார். சாலிஹீன், எனக்கு குழந்தையை கொடுத்தா அப்படின்னு சொன்னா, யா அல்லாஹ் நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளையா பிள்ளையா குடியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இன்னைக்கு நம்ம புள்ள இல்ல, ஆண் பிள்ளை இருக்குது, பொம்பளை பிள்ளை இல்ல, பொம்பளை பிள்ளையா பிறந்துருச்சு, ஆண் பிள்ளை இல்ல, இப்படி என்ன செய்யறோம்? பிள்ளை வேணும் வேணும்னு கேட்கக்கூடிய சமுதாயத்திலே சாலிகான பிள்ளைகளை கொடு அல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்பதற்கு எங்களுடைய நாவு என்ன செய்ய மாட்டேங்குது, என உணர மாட்டேங்குது, வார்த்தைகள் வர மாட்டேங்குது. பெருமக்களே, இதற்கு பின்னாடி அல்லாஹ் கொடுத்தான் சாலியான பிள்ளைகளை கொடுத்தான். கொடுத்த பின்னாடியே தவமிருந்து பெற்ற பிள்ளை, தவமிருந்து பெற்ற பிள்ளை பெருமக்களே, அல்லாஹ் சொல்லுவானா, தன்னை நடைபாதை அந்த பிள்ளை அடைந்த பொழுது பலம்மா பலக மானு செய்ய, எப்பொழுது அந்த பிள்ளை சிறுவனாக இருக்கும் பொழுது நடைபாதை நடக்க ஆரம்பித்ததோ அப்பொழுது நாம் ஒரு கட்டளையை விட்டோம். என்ன கட்டளை என்று சொன்னார்? பலம்மா பலக மாயு செய்ய காலை யாபுனிய இன்னி அராபில் மனாமி. மகன்கிட்ட போய் வாப்பா சொல்றாரு, சின்ன பிள்ளை, பச்சை பிள்ளை, சுய அறிவு சிந்திக்கக்கூடிய தன்மையை இழந்த பிள்ளை, பிள்ளைகிட்ட போய் சொல்றாரு, பக்கால இன்னி அராஃபில் யா கால யா புனிய, என் அருமை மகனே, இன்னி அராஃபில் மனாமி, மகனே நான் நைட்டு ஒரு கனவு கண்டப்பா, கனவு கண்டேன். இன்னைக்கு எந்த வாலிபர்கிட்ட நீங்க சொல்லி பாருங்க, எப்படிப்பட்ட கனவு? இன்னி அராஃபில் மனாமி அன்னி அதுபகுக்க, உன்னை அறுத்து பலிவிடுவதை போன்று நான் ஒரு கனவு ஒன்றை கண்டேன். குர்ஆன் சொல்லுது, முப்பத்தி ஏழாவது சூரா நூறாவது அத்தியாயத்திலிருந்து நீங்க எடுத்து பாருங்க. உன்னை அறுப்பதை போன்று என்ன செஞ்சேன், நான் கனவு கண்டேன். பங்குரு மாதா தரா பிள்ளைகிட்டே கேட்கிறாரு, இதை பற்றி உன்னுடைய கருத்து என்ன, என்ன செஞ்சுக்கலாம்? சாதாரண உண்மையான விஷயம் இல்லை, கனவு தான் கண்டேன். அல்லாஹ் கேட்ட, அவர் கேட்ட துவாவை இங்க கபூல் செய்யறான் பாருங்க இந்த தியாக திருநாள்ல. அந்த பிள்ளை சொல்லிச்சான், கால அந்த பிள்ளை சொல்லிச்சு, யா அபத்தி ஃபஅல் மா துஅமுர், பாப்பா என்ன விஷயத்தை நீங்க உங்களுடைய பார்வையாலே கனவுல கண்டீங்களோ, துஃபால் மா துஅமுர், அதை உடனே செஞ்சிருங்க. நல்லா சிந்தனை செஞ்சு பார்க்கணும். இன்றைய இளைஞர் சமுதாயம், பெற்றோர்கள், தாய்மார்கள், உலக மக்கள் எல்லோரும் சிந்தனை செய்ய வேண்டும். அது இஸ்லாமிய சமூகத்திற்கு மட்டும் சொல்லப்பட்ட அத்தியாயம் கிடையாது பெருமக்களே. பிள்ளையை எப்படி உருவாக்க வேண்டும் என்பதை ஒரு உதாரணமாக காட்டித்தான் இந்த தியாக திருநாள், இந்த குர்பானி என்பது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கொடுத்தான். நீ என்ன பாத்தீங்களோ அதை செஞ்சிருங்க அப்படின்னா என்னங்க, என்ன அறுத்துருங்கன்னு சொல்லிச்சு அந்த பிள்ளை. சத்தஜிதூன இன்ஷா அல்லாஹ், அப்படி நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் என்ன அல்லாஹ்விடத்துல என்ன செய்வீங்க, நல்ல முறையில பெற்றுக் கொள்வீங்க. என்ன சாலிஹீன், என்ன சாபிரின், பொறுமையாளர்கள் என்ன பெற்றுக் கொள்வீங்க. இன்னைக்கு தகப்ப யோசிக்க முடியுமா பெருமக்களே? தகப்ப சிந்தனை செஞ்சு பார்க்க முடியுமா? பிள்ளைய அறுக்க கனவு கண்டுட்டோன்னு வைங்க, அல்லது தாய் தான் விட்டுருவாங்களா? தவம் இருந்து பெற்ற பிள்ளை மனைவிட்ட போய் கேட்கிறாங்க. இந்த மூன்று விஷயம், தனக்கு மிஞ்சியதை கொடுப்பது தர்மம், தனக்கு உள்ளதை கொடுப்பது தயாளம், பெருமக்களை தன்னையே கொடுப்பதுதான் தியாகம். மூன்று நபர்கள், ஒரு பெண், ஒரு ஆண், ஒரு சிறுவன், ஒரு குடும்பமே செஞ்ச தியாகம். மனைவிட்ட போய் கேட்கிறாங்க, நான் இந்த மாதிரி கனவு கண்டேன், நம்ம பிள்ளைகிட்ட சொன்னேன், நம்ம பிள்ளை என்ன அறுக்க சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அப்ப மனைவியும் சொன்னாங்களா, அல்லாஹ் உங்களுக்கு என்ன விஷயத்தை காட்டானோ அதை செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தக்வா, அல்லாஹ்வுடைய பயம், அல்லாஹ்வுடைய அச்சம் எந்த அளவு இருந்தது பெருமக்களை சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். பலம்மா அஸ்லமா மத்தமல்லவுல் ஜபீன், அல்லாஹ் சொல்றான். உடனே என்ன செஞ்சாங்க, அந்த பிள்ளையினுடைய இந்த ஆயத்தினுடைய ரிவாயத்திலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பதிவு செய்கின்றார்கள். அந்த பிள்ளை பேசியது, வாப்பா என்ன என்ன செஞ்சாதீங்க, நிமித்தி போட்டு அறுத்துறாதீங்க. நல்லா சிந்தனை செஞ்சு பார்க்கணும். ரெண்டு விஷயங்கள் அந்த பிள்ளை பேசியது. நிமித்தி மூஞ்சிக்கு நேரா என்ன பாத்துறாதீங்க, கெட்டி போட்டுருங்க, கெட்டி போட்டு என்ன அருங்க வாப்பா. ஏன் ஏன் ஒரு கால் என் மூஞ்சியை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இறக்கம் வந்துடும். கெட்டி போடலன்னு வைங்க, நான் துடிச்சிருவேன். துடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்தவனாக நான் ஆயிருவேன் என்பதாக சொல்லிச்சு அந்த பிள்ளை. இதைத்தான் மின சாலிஹின் குர்ஆன் பதிவு செய்யும், சாலிகான பிள்ளைகளாக உருவாக்கும். அல்லாஹ் சொன்னானா, வனாதைனாஹு யா இப்ராஹிம், படுக்க போட்டு கத்தியை கழுத்துல வச்சாரு. இன்னைக்கு ஆட்ட வைக்கிறோம் பாருங்க, தியாகம் செய்யறோம் பாருங்க, கழுத்துல கத்தியை வச்சுட்டாரு. அல்லாஹ் சொன்னா, வனாதைனாஹு யா இப்ராஹிம், ஓ இப்ராஹிமே நிறுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் சொன்னான்.
வஃபதைனாஹு பிதுபஹின் அலீம், அழகான ஒரு என்ன செஞ்சோம், அதற்கு பகரமாக நாம என்ன செஞ்சோம் அப்படின்னு சொன்னா ஒரு பகரத்தை நம்ம கொடுத்தோம். அது சத்தக்கத்து ருயா இன்னா கதாலிக்கு நஜில் முஹ்சின். நிச்சயமாக நீங்கள் கண்ட கனவை நீங்கள் நிறைவேற்றினீர்கள். இந்த சோதனைக்காக வேண்டிதான் நாம் என்ன செஞ்சோம், உலகத்தின் உலகத்தில் உள்ள மக்களுக்கு ஒரு அத்தாட்சி. அல்லாஹ் சொல்றான், இன்ன ஹாதா லஹுவல் பலாகுல் முபீன். இந்த குர்பானி பெருநாளோட முடிஞ்சிறது இல்ல, ஆட்டை அறுப்பதை கொண்டு முடிஞ்சிறது இல்ல, மாட்டை அறுப்பது கொண்டு முடிஞ்சது இல்ல. தியாகம் என்றால், அல்லாஹ்வுடைய நேசம் என்றால், பிள்ளை என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்றான். வ-, வதரக்னா அலைஹிம் ஃபில் ஆகிரீன். நல்லா அந்த ஆயத்தை கவனிக்கணும். பின்னால் வரக்கூடிய சமுதாயம், எத்தனை சமுதாயம் எனக்கு பின்னால் உருவாகுமோ அத்தனை சமுதாயத்திற்கு ஒரு அத்தாட்சியாக என்ன செஞ்சிருக்கிறோம், இதை விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்றார். அந்த அத்தாட்சியை முன்வைத்து தான் பெருமக்களே இன்றைக்கு குர்பானி நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், தியாக திருநாள் என்பதாக கொண்டாடி கொண்டு வருகின்றோம். எனவே நாம் இக்காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், அது ஆண் மக்களாக இருக்கட்டும் பெண் மக்களாக இருக்கட்டும், பிள்ளைகளை சரியான முறையிலே வார்த்தெடுக்க வேண்டும். கல்வி அறிவை நாம் கொடுக்க வேண்டும். இன்னைக்கு சாதாரணமாக ரெண்டு அறிவும் நமக்கு முக்கியம். தரப்பைனி, ஒன்று மார்க்க அறிவும் தேவை, மற்றொன்று உலக அறிவும் தேவை. ரெண்டும் இன்றைக்கு முக்கியம், காலத்தின் கட்டாயம். இல்லை என்று சொன்னால் நம் தேவைக்கு, என் குடும்ப தேவைக்கு, என் சொந்த பந்த தேவைக்கு மட்டும் விட்டுட்டு போக முடியாது. இன்னைக்கு சமுதாயத்திற்கு தேவைப்படுகின்றார்கள். இன்னைக்கு சமுதாயம் உருவாக வேண்டும் என்று சொன்னால், சமுதாயத்திலே இந்த சமுதாயத்திற்காக வேண்டி கூக்குரல் இட வேண்டும் என்று சொன்னால் அங்கே ஒரு நீதிபதி நம் சமுதாயத்தை சார்ந்தவனாக இருக்க வேண்டும். அது எந்த துறைகளாக இருக்கு இருந்தாலும் சரி, அத்துறை அத்துணை துறைகளிலும் இன்னைக்கு விரலிட்டு கூட என்ன முடியல. இஸ்லாமிய சமூகம் எத்தனை நபர்கள் இருக்கின்றோம் என்பதாக. ஏன் அதற்குள்ள முயற்சி பெற்றோரிடத்துல இல்ல. நீங்க நல்லா பாருங்க, கல்விக்கு போயிட்டு வரக்கூடிய பிள்ளைகளை நீங்க எப்படின்னு பாருங்க. ஆண் பிள்ளையா இருக்கட்டும் பெண் பிள்ளையா இருக்கட்டும், குர்ஆன் ஒரு புறம் வச்சிருங்க, ஹதீஸ ஒரு புறம் வச்சிருங்க. அல்லாஹ் சிந்தனையை கொடுத்திருக்கிறான், அல்லாஹ் நமக்கு அறிவாற்றலை கொடுத்திருக்கிறான். ரப்பி ஹுக்ம மினஸ் சாலிஹீன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கேட்ட துவா ஒவ்வொரு மனிதனுக்கும் அறிவை நாம் கொடுத்திருக்கின்றோம். அறிவை கொண்டு உங்களுடைய பிள்ளைகளை என்ன செஞ்சிருங்க, ஊக்கப்படுத்துங்க என்பதாக குர்ஆன் சொல்லுது. பெருமக்களே, இன்றைக்கு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா, படிச்ச என் பிள்ளைக்கு படிப்பு ஏறல, முயற்சி செய்யல, பள்ளிக்கூடம் போயிட்டு வர்றான், மதரசா போயிட்டு வர்றாங்க, ஆண்களா இருக்கட்டும் பெண்களா அப்படியே விட்டுடுறோம். அப்ப என்ன செய்யறாரு, எங்க போறாரு? அல்லாஹ் பாதுகாக்கணும். பெருமக்களே, இன்னைக்கு திரு திருநாள் எதை நமக்கு வலியுறுத்துது என்று சொன்னால், ஒவ்வொரு மூமினும் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் அவருடைய தியாகத்தை நினைவு கூர்ந்து உங்களை உங்களுடைய வாழ்க்கையை நீங்க என்ன செய்ய நடத்தாட்டிக் கொள்ளுங்கள். அதற்கு பெயர் தான் குர்பான் என்பதாக குர்ஆன் தெளிவாக பெருமக்களே நமக்கு எடுத்து காண்பிக்கின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த புனிதமான திருநாளிலே நம் மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பானாக. அதே போன்று குர்பானி கொடுக்கக்கூடிய நேரத்துல ஹஸரத் குத்பாவுல ஒரு ஹதீஸை ஓதுனாங்க. ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஹதீஸை பதிவு செய்யறாங்க. பா ஹாதியில் அல்லாஹிய யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நீங்க சொல்றீங்க இது குர்பானினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுன்னத் அபீக்கும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம், இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் வழிமுறை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழிமுறை தான். இதை கொண்டு குர்பானி கொடுக்கக்கூடியவங்களுக்கு என்ன பிரயோஜனம், பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்தாங்க, லிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனா, நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானுடைய ஒவ்வொரு ரோமத்திற்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு நன்மையை கொடுக்கிறான் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. குர்பானுடைய வழிமுறைகள் எல்லாம் என்ன செய்யப்படுச்சு, நேற்று சொல்லப்படுச்சு இன்ஷா அல்லாஹ். அதே போன்று அதனுடைய துவாக்கள் எல்லா மக்களுக்கும் வாட்ஸ்அப்லையும் தாளுகள்லையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கிறோம். அதன்படி என்ன செய்யணும், நம்ம சரியான முறையில குர்பானியை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம எடுத்து தேர்ந்தெடுத்துக் கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். திருநாளை கொண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சமுதாயத்தை முன்னேற்ற பாதையிலே கல்வி அறிவுள்ள பா சமுதாயமாக உருவாக்கி கொடுப்பானாக. ஆமீன். திருநாளிலே நம்முடைய பாவங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மன்னித்து யாரெல்லாம் குர்பானி கொடுப்பதற்காக வேண்டிய முயற்சிகள் மேற்கொண்டோமோ இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய காலங்களிலாவது குர்பானி கொடுக்க வேண்டும் என்பதாக நியத்து வைத்தோமோ நம்முடைய நியத்துகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கபூல் செய்து கொள்வானாக. இந்த குர்பானியை கொண்டு நம்முடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சியை மார்க்க ரீதியாகவும் சரி உலக ரீதியாகவும் சரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயர்த்தி காட்டுவானாக. அதே நேரத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹுக்ம மினஸ் சாலிஹின், அறிவுள்ள பிள்ளைகளாக, அறிவுள்ள ஜீவிகளாக, உலகத்தை மெச்சக்கூடிய பிள்ளைகளாக, இச்சமுதாயத்தை பாதுகாக்கக்கூடிய பிள்ளைகளாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உருவாக்கி கொடுப்பானாக. இக்குர்பானியின் மூலமாக ஒரு நாள் கூத்து என்பதாக விட்டு விடாமல் ரப்பே நாள் முழுவதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தக்வாவை அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே தொடர்படியாக நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பானாக. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை கேட்டோமோ அதன்படி மௌத்து வரையிலும் அமல் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.